எல்லை மீறிய யோகி பாபு வலுக்கும் கண்டனம். தமிழ் சினிமாவுல காமெடியன்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்க இந்த பாவமான நிலையில அட் அ டைம்ல காமெடியனாகவும் ஹீரோவாகவும் கலக்கிறார் யோகி பாபு. மேலும் எல்லா முன்னணி நடிகர்களோடையும் பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. அதோட சொல்ல போனா எயிட்டிஸ் டைம்ல அவர் கணக்குக்கு லட்சங்கள்ல சம்பளம் வாங்கின கவுண்டமணி மாதிரியே இவரும் சம்பளம் வாங்குறாராம். அந்த அளவுக்கு யோகி பாபு காட்டுல பண மழை தான். இப்படிப்பட்ட நிலையில இவர் மேல ஒரு கண்டனம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அஸ்வின் இயக்கத்துல ரெண்டு தேசிய விருதுகளை வாங்கின மண்டேலா படத்துல யோகி பாபு தான் ஹீரோ. அவரு அந்த படத்தை பத்தி ஒரு முறை பேசும்போது, ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும். ஒரு முறை டைரக்டர் அஸ்வின் என்கிட்ட ஒரு கதையை சொல்ல வந்தாரு. நான் ஒரு தலையணை போட்டு படுத்துக்கிட்டே கதையை கேட்டேன். அதுக்கு பிறகும் அஸ்வினும் நெல்சனும் இந்த கதை உங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி ஏத்தி விட்டாங்க. சில விஷயத்துக்காக தயங்கினாலும் நடிச்சு முடிச்சேன். எதிர்பார்த்ததை விட படம் கிராண்ட் சக்சஸ் ஆச்சு. எனக்கு திடீர்னு ஒரு போன் வந்துச்சு. அப்ப மண்டேலா படத்துக்கு தேசிய விருது கிடைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் சந்தோஷமா இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணார் யோகி பாபு. இதெல்லாம் ஓகே தான், ஆனா படுத்துக்கிட்டு கதையை கேட்டுன்னு அவர் சொன்னது ஸ்லீப்பிங் ஸ்டார் நடிகர் அஸ்வின் குமாரையே ஓவர்டேக் பண்ணிட்டாருன்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள்.